தேசிய கொடி ஏற்றுவதை ஒரு சிலர் தடுக்கிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் ஹைகோர்ட்டில் வந்து சொல்கிறார். நேற்று ஒரு ஃப்ளாட்டில் தேசிய கொடி ஏற்றுறதை தடுக்கிறான். நாட்டில் தேச துரோகிகள் எத்தனை பேர் இருக்கான் பாருங்க. வாழ்கிறது இந்த நாட்டில், சாப்பிட்றது இந்த நாட்டில், நாட்டை நேசிக்காதவன் தேசிய கொடி ஏற்றுறதை வேணான்னு சொல்கிறவனால அந்த நாட்டை விட்டு துரத்தணும் இல்லை. இப்படிப்பட்ட தேச துரோகிகள் எத்தனை பேர் இருக்கான். இன்னைக்கு வசதியாக போய் பாருங்கள் காமெண்ட்டில். பாகிஸ்தான் போனால் அறுபத்தி ஏழு லட்சம் கோடி கடன், சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, கடனில் தவிக்குது. அங்கே போனால் தான் தெரியும் இந்தியாவோட மதிப்பு. பங்களாதேஷ் இராணுவம் பிடிச்சிருச்சு, அங்கே போனால் தான் தெரியும் உங்களுக்கு இந்தியாவோட மதிப்பு. இந்த நாட்டிலே இருந்துக்கிட்டு வசதியாக வேலையில் இருந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு தேசிய கொடியேற்ற மாட்டேன்னு சொல்கிற தேச துரோகிகள். கரெக்டாக அந்த வழக்கறிஞர் நேர ஜெயச்சந்திரன் நீதிபதி இருந்த இதில் சொல்லியிருக்காரு. நீதியரசர் ஜெயச்சந்திரன் என்ன சொல்லிட்டாரு, தேசிய கொடியை ஏற்ற விடாமல் யார் பண்ணினாலும் அவர்களை குண்டர்கள் சட்டத்தில் கைது செய்யுங்க, அவங்க நடவடிக்கை இது கொடுத்தாங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அரசாங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இருப்பது தேச துரோக கும்பலாச்சே, இவன் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அதுக்கு ஒரு வழியும் சொல்லிட்டார் அவர். இவர்கள் ஒரு வேளை வழக்கு பதிவு செய்யலைன்னா நீங்கள் வழக்கு பதிவு செய்யலாம் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டா அப்படிங்கிற கதையும் சொல்லிட்டார். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. அந்த வழக்கறிஞருக்கு நன்றி, அந்த நீதியரசருக்கும் நன்றி. ஆனால் ஒன்றே ஒன்று எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இதே வழக்கறிஞர் மாதிரி ஆளுங்க, இதே நீதியரசர் மாதிரி ஆளுங்க சுதந்திர டைமில் இருந்திருந்தா, இதே குண்டர்கள் சட்டம் கூண்டாசு சுதந்திர டைமில் இருந்திருந்தா, சுதந்திரத்தை இந்தியாவிற்கு கொடுக்காதேன்னு சொன்ன ஈவேராவை குண்டர்கள் சட்டத்தில் அடித்து தூக்கி உள்ளே போட்டிருக்கலாம். வழி இல்லாமல் போச்சு. அது மட்டும் இல்லை, சுதந்திர தினத்தன்னைக்கு தேசிய கொடியை ஏற்றாமல் கருப்பு கொடியை வீட்டில் ஏற்றிய ஈவேராவையும் அவருடைய கும்பலான அண்ணாதுரை, கருணாநிதி, என் வி நடராஜன், அன்பழகன் இந்த எத்தனை பேர்த்தையும் குண்டர்கள் சட்டத்தில் உள்ளே போட்டிருக்கலாம்ல. அன்னைக்கு இந்த குண்டர்கள் சட்டம் இல்லையே, அன்னைக்கு இது மாதிரி தேசப்பற்று கொண்ட ஒரு வழக்கறிஞர் இல்லையே, அன்னைக்கு தேசத்தை நேசித்த இந்த மாதிரி ஒரு நீதிபதி இல்லையே அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம். இருந்திருந்தால் இந்த கும்பலெல்லாம் அன்னைக்கே உள்ளே போயிருப்பாங்க. தேச தேச துரோகங்கிறதே நம்ம தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்திருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம். அடுத்தது திமுகவுடைய அமைச்சர் ஒருத்தர் அன் தாமோ அன்பரசுன்னு அவர் அவர் பேர் தாமோ அன்பரசு, தமிழில் இனிஷியல் வச்சுக்கிறாங்க, டிஎம் அன்பரசுன்னு சொல்லக்கூடாது, தாமோ அன்பரசு. நம்ம பிள்ளைங்களை பூரா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சுருப்பாங்க, தனக்கு மட்டும் ஊரை ஏமாத்துறதுக்கு இனிஷியலை பேரில் வச்சுக்கிட்டாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, விஜய் ஆட்சிக்கு வருவாரா அப்படின்னா, விஜய் ஆட்சிக்கு வருவார் இல்லை வரமாட்டான்னு சொல்ல வேண்டியதானே. அப்படியே எம்ஜிஆர் வரும். அது எம்ஜிஆரோட போச்சுங்க. எம்ஜிஆர் வந்து சினிமாவில் இப்போ புகழ்னால வந்தார், எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதா வந்தார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்து.
இவெல்லாம் வருவான். இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டானுங்கன்னா, நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பாக்குறாங்கல்ல, பார்த்தோன்னா மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அடாட நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான்.
அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க இது எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேலாம் அவங்க வந்து எடுபட முடியாது அரசியல்.
எம்ஜிஆர் வைத்திருந்ததால் ஜெயலலிதாவை வந்தாங்க. அப்படி அந்த வச்சிருக்கிறதுங்கிற வார்த்தையை சொல்லுது. அது மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எடப்பாடியிலேருந்து எல்லாருக்கும் கோவம் வந்துருச்சு, அறிக்கை விடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்க கருணாநிதி அவர் கட்சியில் சேர்ந்தவங்க, அவங்க தலைவருக்கு இருந்த புத்தி தானே அது. தலைவர் வச்சுருந்தவர் இல்லை, தலைவர் எப்படி எப்படி வச்சுருந்தாருங்கிற கதை பெரிய கதை. அதில் ஒரு எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது, ஒரு சிலது தான் சொல்ல முடியும். தலைவர் வச்சுருந்ததுனால அதே புத்தி உங்களுக்கு வந்துருச்சு. நான் கதையை சொல்கிறேன், அவர் வச்சுருந்ததுனாலங்கிறார்ல. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் வேறு நடிகைகள் வந்துட்டாங்க. ஜெயலலிதா தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலேயும் பிஸி ஆகிட்டாங்க, பிஸியான ஹீரோயின் ஆகிட்டாங்க. எம்ஜிஆரோட அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்து நடிக்கலை. அதுக்கப்புறம் மஞ்சுளா, அவங்க லதா, இந்த மாதிரி ஹீரோயின் வந்துட்டாங்க. அதுலேருந்து எம்ஜிஆருக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பு சுத்தமாக அரு அரு க கட்டாயிடுச்சு, போயிடுச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் எழுபத்தாறு அந்த எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டில் மிகப்பெரிய வாழ்க்கையில் சோதனையை சந்தித்தார். சோபன் பாபு என்பவரை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பண்ணும்போது பல விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் நான் வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாம் நடந்தது. அப்போ வாழ்க்கையின் விரக்தியில் தள்ளப்பட்டார் ஜெயலலிதா. அப்போ அந்த டைமில் எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதலமைச்சர் ஆகிட்டார். அப்போல்லாம் அவருக்கும் அவருக்கும் வந்து எந்த தொடர்பும் இல்லை. இவங்க வச்சுருந்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த கதைக்கு வரேன். அவங்க தலைவர் வச்சுருந்த கதையை அப்புறம் சொல்கிறேன். அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப ஜெயலலிதா அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவர் மறுபடியும் சிஎம் ஆனார். அந்த நேரத்தில் தான் அவங்க விரக்தியின் உச்சத்துக்கே போய் நம்ம ஹைதராபாத் திராட்சை தோட்டத்திலிருந்து ஜெயலலிதா அவர்களை கொண்டு வந்து அவருடைய அண்ணன் ஜெயக்குமார் தன்னுடைய வீட்டில் வச்சுருந்தார். தன்னுடைய வீட்டில் வச்சுருந்து அவருக்கு அவருக்கு மைண்டை சரி பண்ணணும், அவருக்கு மைண்டை டைவர்ட் பண்ணணும், கவனத்தை வேறு பக்கம் திருப்பணும், சினிமாவில் போனால் அவங்களுக்கு பல ஞாபகங்கள் வரும்னு சொல்லி சினிமாவுக்கும் அவங்க போவாங்க. ஒரு சில படத்தில் மட்டும் நடித்தார். விரக்தியின் உச்சத்தில் இருக்கும்போது மணியன் ஒருத்தவர், அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்தினவர், இதயம் பேசுகிறதுங்கிற பத்திரிகை. அது பேருக்கு அவர் பேர் இதயம் பேசுகிறது மணியன். அவர் எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமானவர். அவர் கோயிலுக்கு ஒன்று தடவை வரும்போது ஜெயலலிதா அவர்களின் சகோதரர் இவர் வந்து ஜெயக்குமார் அவரை பார்த்து, அம்மு அம்மு விரக்தியின் உச்சத்தில் இருக்கார், அவர் இப்படியே விடக்கூடாது, அவர் வாழ்க்கை நாசமாயிரும், அவர்கிட்ட சொல்லுங்கள், சிஎம்கிட்ட சொல்லுங்கள், அவர் வாழ்க்கை நாசமாயிரும், அவர் வாழ்க்கையை மறுபடியும் சீரமைக்கிறது அவர் தான் உதவி செய்யணும்னு கேட்டுக்கொண்டார். எம்ஜிஆர் கூப்பிடல, நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுதான் நடந்தது. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவர்கள் இருவருக்கும் உள்ள தொடர்பு வந்து சுத்தமாக இல்லை.
மணியன் கேட்டுக்கொண்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் என்னை வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்லி இவர் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் கேட்டு, நீ வாழ்க்கையில் ரொம்ப விரக்தியாக இருக்க, அதனால் நீ அரசியலுக்கு வந்தால் உனக்கு பழைய விஷயங்கள்லாம் மறந்துடும், அதனால் நீ அதிமுகவில் சேருன்னு சொல்லி அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு உன் ஜாதகப்படி வருங்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஆறுதல் சொல்லி தான் அதிமுகவில் சேர்த்தார். வச்சிருந்ததுங்கிற கொச்ச வார்த்தையை பேசுகிற இந்த அன்பரசு மாதிரி ஆளுக்கு அவங்க த அவங்க தலைவர் பாபு செஞ்சதை மாதிரி மற்றவங்களை நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் சிகிச்சைக்கு போகும்போது உடல்நிலை மோசமாக இருக்கும்போது அவர் பிழைப்பார்னு யாருமே நினைக்கல. அப்போ ஜெயலலிதா அவர்கள் அவர் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால் அவருக்கு சிகிச்சை முடிகிற வரை என்னை முதலமைச்சராகுங்கள்னு ராஜீவ்காந்திக்கு கடிதம் எழுதினார். எம்ஜிஆர் வந்தோடனே அந்த ஆர் எம் வீரப்பன், ஆர் எம் வீரப்பன் தான் கருணாநிதியோட கள்ளக்காதலி இல்லை. அப்போ கருணாநிதி அவர்கிட்ட சொல்லி ஜெயலலிதா சொன்ன கொடுத்த லெட்டரை வந்து நீங்கள் எம்ஜிஆர்கிட்ட கொடு அப்படின்னு தூண்டி விட்டு எம்ஜிஆர்கிட்ட கொடுத்தோன்னே எம்ஜிஆர் நம்பிட்டு ரொம்ப காலம் ஜெயலலிதாவுடன் பேசாமல் இருந்தார். அப்போது எம்ஜிஆரிடம் தூது போனவர் தான் சசிகலா, உண்மையை சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா விட்டு ஒதுங்கித்தான் இருந்தார். இறந்து போட்டார். இறந்து போனதுக்கப்புறம் அவர் கட்சியை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா தன்னுடைய கடின உழைப்பால் தான் அதிமுகவை மறுபடியும் கொண்டு வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு வந்து ஆட்சியை பிடிச்சார் ஒழிய கீழ்த்தரமாக இந்த தாமு அன்பரசு மாதிரி கீழ்த்தரமான மனிதர்கள் பேசுகிற மாதிரி இல்லை. உங்கள் தலைவர் அப்படி ஒரு ஆளை வச்சுருந்தார்ல, உங்கள் ரெண்டாவது மனைவிக்கு உங்கள் தலைவர் மூணாவது மனைவியை வச்சிருந்ததே தெரியாதுன்னு உங்கள் தலைவரே பெருமையாக சொன்னார் ஒரு மீட்டிங்கில். நான் வச்சுருந்ததே என் மனைவிக்கு தெரியாது அப்படின்னு. அப்புறம் மனோரமா தான் வந்து நான் வச்சுருந்ததே என் மனைவிட்ட சொன்னார். வந்து வச்சுருந்தது கதையெல்லாம் சொன்னது உங்கள் தலைவர் தான். வச்சிருந்தவருக்கு உங்கள் தலைவர் பண்ணுறது என்ன? உங்கள் தலைவர் சிஎம்மாக இருந்தார், அவர் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு. ஆனால் வச்சிருந்தவங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாரு. எங்கேருந்து கொடுத்தாரு உங்கள் தலைவர்? என்னுடைய கேள்வி பதில் சொல்லுங்கள் அன்பரசு. வச்சிருந்தவங்களுக்கு போ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாரு. உங்கள் தலைவர் வச்சுருந்தவங்க ஃபோனில் எத்தனை அதிகாரிகள்கிட்ட ரெக்கமெண்டேஷன் எப்படி எப்படி எல்லாம் பேசுனாங்கன்னு கதை சொல்லவா? வச்சிருந்ததை பற்றி நீங்களோ உங்கள் தலைவரோ உங்கள் கட்சியோ பேசுவதில் அர்த்தமே இல்லை. உங்கள் துணை முதலமைச்சர் ஆக்குறீங்களே இப்போ வர அவர் வச்சிருந்த கதையெல்லாம் நிறைய இருக்க, இந்த குடும்பமே அப்படி தானே. அதனால் வச்சிருந்ததை பற்றி பேசாதீங்க. எம்ஜிஆர் வந்து எந்த சூழ்நிலையிலும் அவர் மனைவியைத்தான் நேசித்தார். கடைசி வரை மனைவி கூட தான் இருந்தார். வச்சிருந்ததுன்னா ஒரு தனி வீடு எடுத்து அவர் இது பண்ணி வச்சார். அவரிடம் உதவி கேட்டு வந்தவர் தான் ஜெயலலிதா. தன்னுடைய அண்ணன் மூலமாகத்தான், அண்ணன் தான் கேட்டார். ஜெயலலிதா கூட யார்கிட்டையும் போய் உதவி கேட்க மாட்டாங்க. அவருடைய அண்ணன் கேட்டார். அவருடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக, வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டதற்காக எம்ஜிஆர் அவர் அரசியலில் சேர்த்தார் ஒழிய வச்சிருக்கிற புத்தியெல்லாம் உங்களுக்கு தான் வரும். உங்களுக்கு கைவந்த கலை. பல பேர் மனைவியெல்லாம் நீங்கள் எப்படி எப்படி வச்சுருந்தீங்க உங்கள் தலைவர்கள்லாம் சொன்ன நான் நாடே நாறி போகும், உங்கள் கதையும் நாறி போகும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம். அடுத்தது.